ஸ்ரீ குருப்யோ நம. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மத தொடர்பில்லாத உபாயங்கள் கடும் தண்டனை விதித்தல் வேண்டும்ங்கிறதுல தான் பெரியவா பேசுனதை தெய்வத்தின் குரலில் சொல்லியிருக்கிறத நம்ம பார்த்து வந்துட்டுருக்கோம். அவள் தான் அந்த மதம் பிற மதத்துக்காரால தான் அந்த மாதிரி வசியம் பண்ணுற மாதிரி பண்ணுறா அப்படின்னா நாமளும் அந்த வழியை ஃபாலோ பண்ணுறதுங்கிறது ரொம்ப தப்பான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ பெரியவா எப்படி தெரியுமா சொல்கிறா, என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுடைய இந்து சமுதாயம் ஒரு பெரிய குபேர சமுதாயம், crores and crores of amount இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக மதமாக மாறினாலும் இந்த மாதிரி ஒரு வசியம் பண்ணி செய்யக்கூடிய உபாயத்தை நம்ம கையில் எடுக்கக்கூடாது. அந்த தசை பக்கமே நம்ம திங்கிங் இருக்கக்கூடாது. எப்படி தெரியுமா சொல்கிறா பெரியவா, ரோட்டிலேயே விஷத்தை கலந்தால் எப்படி இருக்கும் இல்லையா? அது வேறே தப்புன்னு சொல்கிறோம். அப்போ அதை கிளைகள் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பாக இருக்கக்கூடியது. ஸோ நாம் பண்ணக்கூடிய சமூக சேவை நல்ல எண்ணத்தோடு நம்ம பண்ணுவோம். நாம் நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ் வந்து நல்ல விதமாக நடத்துவோம். நம்ம நடத்தக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸை நிஜமாலுமே அங்கே வரக்கூடிய நோயாளிகளுக்கு நோய் தேர்ற ஒரு இடமா இருக்கட்டும். ஏன்னா அதுதான் நம்ம சொன்னோம், நர்கி சேவா நாராயண் கி சேவா, எதுவுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடிய ஒரு வேலைன்னு நம்ம நினச்சோம்ட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், இந்த படிப்பு, இந்த ஹாஸ்பிட்டல், ஏன்னா படிப்புங்கிறதே சரஸ்வதியினுடைய அம்சமாக இருக்குது. பகவான் தான் எல்லாருக்கும் டாக்டர், பகவான் தான் அனாதைகளுக்கு, அனாதைகள் இல்லை எல்லாருக்குமே ப்ரொடெக்டர் அவர் தான். அப்போது இந்த அதர்ம வழியில் நாமளும் போக வேண்டாம். என்னைக்கும் தர்மத்துக்கு வெற்றி உண்டு. நாமளும் அந்த அதர்ம பாதையில் போக வேண்டாம். அந்த அதர்ம பாதையில் போகக்கூடியவாளை நம்ம தர்ம வழிக்கு கொண்டு வரத்துக்கு என்ன பண்ணணும், அதுக்கு கடுமையான சட்டங்களை ஏற்றணுமே வழிஞ்சு நாமளும் அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறது மகா தப்பு. ஸோ மற்ற மதத்தர் மாதிரியே நாமளும் நம்மளால் முடிஞ்ச சோஷியல் சர்வீஸ் பண்ணுவோம். நம்ம மதத்துக்கு ஒரு வேலியாக இருப்போம். மற்ற மதத்தினவர் சோஷியல் சர்வீஸ்ன்னு சொல்லி பண்ணக்கூடிய வேலைகளை நாமளும் அந்த மோசடியை பண்ண வேண்டாம், அது துரோகம். ஸோ இந்த மாதிரி மதம் மாற்றம் பண்ணுறத சட்டப்படி குற்றம்னு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே நல்லபடியாக மாறிடும். அப்போது நம்ம மாணவ எனி ஹியூமன் பீயிங்க்கு பண்ணக்கூடிய சர்வீஸ் மாதவனுக்கு பண்ணக்கூடிய ஒரு சர்வீஸாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த தலைப்பின் மூலயமா பெரியவா வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கா. இது ஆக்சுவலி ஒரு ஒரு மேடையில் பேசின ஒரு ஸ்பீச்சினுடைய எக்ஸ்ட்ராக்டாக ராகணபதி அண்ணா தெய்வத்தின் குரலில் ஏழாவது பகுதியில் ரொம்ப அழகாக கோட் பண்ணி கொடுத்துருக்கா. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.